Welcome to GsvTamilinfo.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நலமா? இங்கே சொர்க்கத்தில் நானும் உங்கள் கமலா அம்மாவும் பெருந்தலைவர் காமராசரும் நலமாக உள்ளோம். கோடான கோடியின் ரசிகப் பிள்ளைகளில் ஒருவரான என் பிள்ளை ராமபி ஜெயக்குமார் நான் நடித்த ராமன் எத்தனை ராமனடி திரைப்படத்தை நவீன டிஜிட்டல் வடிவில் எடுத்துள்ளார். அவருக்கு என் வாழ்த்துக்கள். மேலும் உங்கள் அன்பையும் ஆதரவையும் தந்து படத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் பெற்ற ஆண் பெண் பிள்ளைகள் மற்றும் என் உறவினர்கள், நான் பெற்றெடுக்காத கோடிக்கணக்கான என் ரசிக பெருமக்கள் அனைவரும் நீண்ட ஆயுளுடன் நலமாக வாழ வாழ்த்துகிறேன். நன்றி. பெருந்தலைவர் காமராஜர் புகழ் வாழ்க. என்றும் தணியாத தமிழ் வாழ்க. ஜெய் ஹிந்த்.